பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற பிறத்தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளை அறியும் நன்மக்களைப் பெறுவதைத் தவிர மற்ற பேறுகளை யாம் மதிப்பதில்லை இழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பெருங்கா பண்புடை மக்கட்பெறின் பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களை பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவனைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும் தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர் மக்களாகிய அவர்தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும் அமுழ்தினம் ஆற்றே இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் தம்முடைய மக்களின் கைகளால் அளாவ பெற்ற உணவு பெற்றோர்க்கு அமுழ்தத்தை மிக்க இனிமை உடையதாகும் மக்கள் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு மக்களின் உடம்பை தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும் அம்மக்களின் மழலைச் சொற்களைக் கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும் குழலினிதி யாழனிதன் பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர் தம் மக்களின் மழலைச் சொல்லைக் கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து இருப்பச் செயல் தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்லுததி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்தலாகும் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிற்கெல்லாம் இனிது தம் மக்களின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய் தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய் தான் அவனை பெற்ற காலத்தில் உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் மகன் தன் தந்தைக்குச் செய்ய தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும்